இல்லையா?
ஏங்க, யார் சொன்னா உங்களுக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர்
அதுக்குள்ளே எப்படி ஆச்சு?
அப்படின்னு சொல்லுவாரு. சொல்லி முடிச்சோன்னு இப்போ ரீசெண்டாக அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. நீங்க கூப்பிடணும், கூப்பிட்டா பேசுவேன். நீங்க கூப்பிடுற தூரத்துல இருக்க மாட்டேன், ஆனா கூப்பிட்டா தூரத்துல இருக்க மாட்டேன், நான் பக்கத்துல இருப்பேன், நீங்க வெக்கத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்லி போயிட்டே இருப்பாரு.
ஆனா அவர் அதை ஒரு ஸ்டேஜ்ல சொன்னதான் சொன்னாரு, இன்னைக்கு கார்பரேட் கம்பெனி காலேஜ்னு எல்லா இடத்துலயும்
ஆமா, எல்லா இடத்துலயும் இந்த ஸ்பான்டேனியஸ் அவர்கிட்ட தான் இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட்.
அப்படின்னு அவரோட கவிதையே அழகான ஒரு விஷயம்.
இந்த திருநீர் பூசலை, அதை எடுத்தாங்க.
அவரோட டிராவலிங், அவர் பார்க்குற விதமே எல்லாருமே இப்போ ரொம்ப பர்ஸ்பெக்டிவ் வித்தியாசமா இருக்கும்.
திருநீர்
எல்லாரும் ஒரு மாதிரி கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா அவர் ஒரு மாதிரி கிஃப்ட் கொடுப்பாரு.
எல்லாம் செய்கையில் பூசினா தான் வாசம்.
ஸோ இந்த மாதிரி இப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோட இந்த நடிப்பு. அதனால தான் நீங்க நடிப்பு வந்ததான்னா எனக்கு தெரியல, பட் சப்கான்சியஸ்லி ஹேப்பன்.
சூப்பர்.
நீங்க சினிமாக்கு வர்றதுக்கு ரெண்டு ஆசைகள் இருந்துச்சு, ரெண்டு பேரும் சந்திக்கணும்ன்றீங்க. அது ஏதாவது பை சான்ஸ் நிறைவேற வாய்ப்புகள் இருந்ததா?
Balu Mahendra sir meet பண்ணிட்டேன். ஸோ ரகுவரன் சார் மீட் பண்ண முடியலங்கிற வருத்தம் வந்து ஒவ்வொரு நாள் இருக்கு. But everyday before I enter set and ஷாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மைண்டில் ஒன்று நினச்சிட்டு தான்.
வணக்கம் வியூவர்ஸ். போதும். வாழ்க வளமுடன். பைரவர் போட்டியில் 8 பேர் ரொம்ப முக்கியம். கால பைரவா போற்றிவோம், ஓம் கல்பாந்த பைரவா போற்றிவோம், ஓம் குரோத பைரவா போற்றிவோம், ஓம் கபால பைரவா போற்றிவோம், ஓம் சம்ஹார பைரவா போற்றிவோம், ஓம் உன்மத்த பைரவா போற்றிவோம், ஓம் கண்ட பைரவா போற்றிவோம், ஓம் உக்ர பைரவா போற்றிவோம். இந்த 8 நாமாவை நீங்கள் ஒரு 2 நாள் சொல்லும்போது தன்னாலே மனப்பாடம் ஆயிரும். இதை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நன்மைகள் தேடி வரும்.
வீட்டை துடைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு துடைச்சிங்கன்னா வீடு லக்ஷ்மிகரமாக இருக்கும். கடல் சம்பந்தப்பட்ட பொருள்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அதனால் பாருங்கள், நீங்கள் இந்த திருச்செந்தூர், கன்னியாகுமரியெல்லாம் போனீங்கன்னா இந்த சுப்பி, சங்கு இதிலெல்லாம் அலங்காரங்கள் வச்சுருப்பாங்க. கண்ணாடி, கிளாக்கு, வாசல் நிலவு ஸ்க்ரீனு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்கள் வரவேற்பு அறையில் மாட்டுனீங்கன்னா லக்ஷ்மிகரம். அதே மாதிரி வலம்புரி சங்கு என்ன செய்யணும், நீங்கள் வலம்புரி சங்கு வாங்கி ஒரு வெள்ளி தட்டோ இல்லை பித்தளை தட்டோ அதில் கொஞ்சம் அரிசி பரப்பி அது மேலே சங்கு வைக்கணும். அந்த சங்கில் ஏதாவது பூவோ காசோ போட்டு வைக்கலாம். வெறும் சங்காக இருக்கக்கூடாது, பூவோ காசோ போட்டு வச்சிங்க.